நமஸ்காரம். வேத காலத்தில் வாழ்க்கையின் உயர்ந்த மதிப்பு செல்வமோ யாகமோ அறிவோ அல்ல, சத்தியம்தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. ஒருவன் எவ்வளவு இழந்தாலும் சத்தியத்தை விட்டுவிடக்கூடாது என்பதே வேத கதைகளின் மையம். அப்படிப்பட்ட ஒரு சத்திய சோதனையை சந்தித்து வெற்றி பெற்றவன் தான் நபாநேதிஷ்டன். மனுவுக்கு பல மகன்கள் இருந்தார்கள். அவர்களில் நபாநேதிஷ்டன் ஒருவன். அவன் குருவின் ஆசிரமத்தில் இருந்து படித்து வந்ததால் சொத்து பிரிவின் போது வீட்டில் இல்லை. அவன் திரும்பி வந்தபோது சகோதரர்கள் எல்லோரும் தங்களுக்கான பங்குகளை பெற்றிருந்தார்கள். நபாநேதிஷ்டனுக்கு மட்டும் எதுவும் இல்லை. அவர்கள் உனக்கு கிடைத்த பங்கு அப்பாவே என்று சொன்னார்கள். நபாநேதிஷ்டன் தந்தை மனுவிடம் சென்றான். மனு அவனை விரட்டவில்லை, அவனுக்கு ஒரு வழியை காட்டினார். அந்த நேரத்தில் முனிவர் அங்கீரசர் ஒரு பெரிய யாகம் செய்து வந்தார். ஆனால் அந்த யாகம் 6ஆம் நாளிலேயே நின்று போயிருந்தது. யாகத்தை எப்படி முடிப்பது என்று முனிவருக்கு தெரியவில்லை. மனு அந்த யாகத்தை முடிக்க தேவையான மந்திரங்களை நபாநேதிஷ்டனுக்கு கற்றுக் கொடுத்தார். மேலும் அந்த யாகத்தை நீ முடித்து வைத்தால் உனக்கு நிறைய தானங்கள், நல்ல செல்வம், 1000 பசுக்கள் எல்லாம் கிடைக்கும் என்று சொன்னார். தந்தை சொல்லியதை மனதில் வைத்து நபாநேதிஷ்டன் முனிவர் அங்கீரசரிடம் சென்றான். அவன் பெருமையோடு பேசவில்லை. அமைதியாக பணிவாக தேவையான மந்திரங்களை அவருக்கு சொல்லிக் கொடுத்தான். அந்த மந்திரங்களால் யாகம் வெற்றிகரமாக முடிந்தது. யாக நெருப்பு உயர்ந்தது. தேவர்கள் மகிழ்ந்தார்கள். யாகத்தின் பலனாக நிறைய செல்வமும் 1000 பசுக்களும் கிடைத்தன. அந்த யாகத்தின் மீதி செல்வத்தை நபாநேதிஷ்டன் எடுக்க வந்தபோது அங்கு திடீரென்று ருத்ரன் தோன்றினார். சிலர் அவரை இருண்ட வடிவில் கிருஷ்ணசவனாகவும் சொல்லுகிறார்கள். ருத்ரன் யாகத்தின் மீதியெல்லாம் எனக்கே உரியது என்று சொன்னார். நபாநேதிஷ்டன் வாதம் செய்யவில்லை, கோபப்படவும் இல்லை. அப்பாவிடம் கேட்டுவிட்டு வருகிறேன் என்று சொல்லி மனுவிடம் சென்றான். மனு தெளிவாக சொன்னார், யாகத்தின் மீதி செல்வம் ருத்ரனுக்கே தான். அந்த உண்மையை நபாநேதிஷ்டன் அப்படியே மாற்றமில்லாமல் ருத்ரனிடம் வந்து சொன்னான். அதை கேட்ட ருத்ரன் மகிழ்ந்தார். சோதனை செய்தவர் இப்பொழுது அருள் காட்டினார். நீ செல்வத்தை காட்டிலும் சத்தியத்தை தேர்ந்தெடுத்தாய், அதனால் அந்த செல்வமே உன்னிடம் வரும் என்று சொல்லி அந்த முழு செல்வத்தையும் 1000 பசுக்களையும் நபாநேதிஷ்டனுக்கே தந்தார். இப்படி நபாநேதிஷ்டன் சொத்தை மட்டும் பெறவில்லை, தெய்வத்தின் நம்பிக்கையையும் பெற்றான். அவன் மனுவின் மகனாக மட்டும் இல்லை, ரிக்வேதத்தில் வரும் மந்திரங்களின் தரிசியாகவும், சத்தியம் விட்டுவிடாதவனை செல்வமே தேடி வரும் என்பதை வாழ்க்கையால் உதாரணம் காட்டியவனாகவும் நினைவில் நிற்கிறான். பணம் கிடைக்கலாம், அறிவு கிடைக்கலாம், யாகமும் முடிக்கலாம். ஆனால் சத்தியம் இருந்தால்தான் வாழ்க்கை உயர்வாகும். நபாநேதிஷ்டன் சண்டை போட்டுக்கொண்டு வெல்லவில்லை, நேர்மையாக இருந்து வென்றான். அதனால் தான் கடவுளே அவன் பக்கம் நின்றார். நாராயண நாராயண.